ஒரு கணவன் மனைவி என்ன பண்றாங்க, டூர் போயிருக்காங்க. அங்க போய் இயற்கை காட்சியெல்லாம் ரசிச்சு சுத்தி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சந்தோஷமா ஜாலியா சுத்தி பார்க்கறாங்க. அந்த நேரம் பார்த்தா மாலை பொழுதாச்சு, இருட்டு பொழுது நெருங்க போகுது. சரி வீட்டுக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி கிளம்புற அந்த நேரத்துல பார்த்தா லேசா மழை தூறுது. கொஞ்ச நேரம் நம்ம ஒதுங்கிட்டு போவோம் அப்படின்னு நினைக்கிற அந்த நேரத்துல பார்த்தா ஹெவி ரெயின் ஆயிடுச்சு. மழை விடுறாப்புல இல்லை. உடனே இவங்க என்ன பண்ணாங்க, இருட்டு வேற வந்துருச்சு, சரி நம்ம எப்படி நம்ம வீட்டுக்கு கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. பக்கத்துல பார்த்தா ஒரு பாலம் இருக்கு, கயிறு பாலம். அந்த கயிறு பாலம் வந்து எப்படி இருக்குன்னா பழைய பாலம் தான், அந்த விழுற கண்டிஷன்ல இருந்துச்சு. சரி இந்த பாலத்தை கடந்தோம்னா ஊருக்குள்ள சீக்கிரம் போயிடலாம் அப்படின்ட்டு என்ன பண்றாங்க, கணவன் மனைவி ரெண்டு பேரும் கையை கோத்துக்கிட்டு அந்த பாலத்துல இறங்குறாங்க. இறங்கி கொஞ்ச தூரம் நடந்து போயிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு என்ன பண்றான், திடீர்னு கணவன் என்ன பண்றான், மனைவியோட கையை உதறி விட்டுட்டு வேகமா அந்த பாலத்துல ஓடுறான். இது பார்த்த மனைவிக்கு ரொம்ப அதிர்ச்சியா போட்டு ஐயோ அப்படின்னு சத்தம் போட்டு கத்த ஆரம்பிக்கிறா. அழுகை ஆத்திரமா ஆயிடுச்சு அவளுக்கு. போய் போய் இந்த ஆளை போய் நம்ம கல்யாணம் பண்ணியிருக்கமே அப்படின்னு சொல்லி மன வேதனையோட என்ன பண்றா, அழுதுகிட்டே சுத்தி ஒரே இருட்டாவே இருக்கு. மெல்ல அந்த பாலத்தை அப்படியே புடிச்சிட்டு மெல்ல நடந்து போயிட்டே அந்த பாலத்தை கடக்குறா. அந்த பாலத்தோட முடிவு இடம் வந்துருச்சு. இந்த பாலத்தோட அந்த முடிகிற அந்த இடத்துல கணவன் நின்றுட்டு இருக்கான். எப்படி நிக்கிறானா, கணவன் என்ன பண்றான், தன்னோட உடம்பு ஃபுல்லா கயிறை சுத்திக்கிட்டு கையில கயிறை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கான். என்ன காரணம்னா, அந்த கணவனும் மனைவி கையை பிடிச்சிட்டு அந்த பாலத்தை கடக்க போகும்போது பார்த்தா அந்த பாலத்தோட கயிறு என்ன ஆகுதுன்னா அவுந்து கீழே விழ போகுது. அதனாலதான் என்ன பண்ணிருக்கா, கணவன் என்ன பண்ணிருக்கா, மனைவியோட கையை உதறி விட்டுட்டு வேகமா வந்து அந்த கயிறை தன்னோட புடிச்சுக்கிட்டு தன்னோட உடம்பு ஃபுல்லா சுத்திக்கிட்டு புடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கான். உண்மையை தெரிஞ்ச மனைவி என்ன பண்றா, அந்த பாலத்தை கடந்து வந்து கணவன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறா, கண்ணீரும் காதலுமாக. அதாவது எப்பொழுதுமே நம்மளை நம்பிக்கைக்குரியவங்களை வந்து தவறா நினைக்காம இருக்கிறதா நல்லது.